Government officers, welcome to daily 5 minutes study channel. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், கால்நடை பராமரிப்பு துறையில் உள்ள கால்நடை ஆய்வாளர் பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நடைபெறுவதால் காலதாமதம் ஏற்படுவதாக சில ஊடகங்களில் தவறான தகவல்கள் வெளியிடப்படுகிறது. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை பராமரிப்பு துறையில் உள்ள கால்நடை ஆய்வாளர்கள் பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்ப எந்தவித அரசாணை எதுவும் இது நாள் வரை பிறப்பிக்கப்படலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக தான் ஃபில் பண்ணுவோங்கிற அரசாணை எதுவுமே ரிலீஸ் ஆகலை. ஆனால் இவங்க தான் நடத்துறதுக்கு டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்க தான் நடத்தணுங்கிற மாதிரி ஒரு ஃபால்ஸ் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அதை வந்து தவறான தகவலை பரப்பாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த சேனலில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தினமலர்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1375 கால்நடை ஆய்வாளர் பணியிடம் காலி இடங்கள் இருக்குது. இந்த கால்நடை பரப்புத்துறையினர் கூறுகையில், முன்னர் வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் மூலம் சீனியாரிட்டி அடிப்படையில் நியமனங்கள் நடந்தன. தற்போது வந்து டிஎன்பிஎஸ்சி மூலம் நடைபெறுவதால் தான் காலதாமதம் அதிகமாகுது அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தினமலரில் வந்திருக்கு. இது வந்து பொய். இந்த பதவி வந்து நாங்கள் டிஎன்பிஎஸ்சி ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற அரசாணையை நாங்கள் இன்னும் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் இந்த பதவிகளுக்கான தேர்வு முடிவுகளை வெளியிடுதல், அதே மாதிரி கணினி வழி திரையில் சான்றிதழ் சரிபார்ப்பு, மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு, முதற்கட்ட கலந்தாய்வு பணிகள், இது எல்லாமே தேர்வு முடிந்த 184 வேலை நாட்கள்லேயே வந்து விரைவாக தேர்வான நிறைவு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 பணியிடங்களோட ஒப்பிடும்போது மேற்கண்ட பணிகள் வந்து 105 வேலை நாட்களுக்குள்ளேயே, அதாவது 5 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து நிறைவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே விட இப்போ டிஎன்பிஎஸ்சி ரொம்ப துரிதமாகவே வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்திருக்காங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.